வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மதிமுக கட்சி அலுவலகத்தை அதன் பொதுச் செயலாளர் வைகோ திறந்து வைத்தார்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து போராட்டத்தை பற்றிட்டு இப்போ வந்து காசை வாங்கி திமுக காசை வாங்கிட்டு எந்த போராட்டமும் செய்யறதில்லைன்னு பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. நேற்று வந்து சுற்றுப்பயணத்தில் பேசியிருக்காரு எடப்பாடி.
எடப்பாடி கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார்னு சொன்னவர். கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதினார் என்று உலகத்திலேயே ஒரு அபூர்வ பிறவிதான் இப்படி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அபூர்வமான மனிதர். அவர் அரசியலிலே விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்டுகளை வசைபாடுகிறார். அவர்கள் தியாகம் செய்தவர்கள், போராட்டங்களை கண்டவர்கள், உதிரம் சிந்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அவர்கள் கொள்கைக்காக வாழ்வை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். ஆக காசு இருந்தால் தான் தேர்தல் வேலை நடக்கும் என்ற நிலை ஏற்பட்ட போது அதற்கு பக்கபலமாக இருந்து திமுக கழகம் நேரடியாக உதவி செய்திருக்கலாம். ஆனால் இப்படி புழுதிவாரி தூற்றி பேசுவது முதலமைச்சராக இருந்தவருக்கு அழகல்ல. பிறகு உங்கள் இயக்கத்தை பற்றி, ஜெயலலிதாவை பற்றி இதையெல்லாம் அவர்கள் பேச ஆரம்பித்தால் நீங்கள் என்ன ஆவீர்கள்? இனிமேலாவது இப்படி பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
ஐயா, இறுதியா ஒரு கேள்வி. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணி இன்னைக்கு வந்து
கூடுது.
ஆமா,
கூடுது, அதை பத்தி.
ஆனா வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து இன்னைக்கு வெளியேறுது.
அவங்க பஞ்சாப் மாநில அரசியலுக்காக ஆம் ஆத்மி அங்கே அகாலிதளத்தோடும் பிஜேபியோடும் எதிர்த்து போராட வேண்டிய நிலைமையில் அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விலகி இருக்கிறார். நாளை காலையில் நடப்பதாக எனக்கு முந்தா நாள் வரையில் சொல்லப்பட்டது இந்தியா கூட்டணி. அதற்காகத்தான் நான் காளையார் கோவிலிருந்து இரவிலேயே டெல்லி வந்து விடுவதாக நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று மாலையில் எனக்கு அங்கே இருந்து முக்கியமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அதை கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணியாச்சு, இன்றைக்கு இரவு 7 மணிக்கு கூட்டம் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில். நான் போக முடியாது. என் ஃப்ளைட்டு ராத்திரி 9:30 மணிக்கு தான் சென்னை போய் டெல்லி போய் சேரும். அது போக முடியாது. ஆனால் நாளைக்கும் பழையபடி இந்தியா கூட்டணி கட்சிகள் கூடும். வழக்கமாக பாராளுமன்ற நாட்களில் கார்கே வீட்டிலே கூடுவது வழக்கம், அல்லது பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்திலே கூடுவது வழக்கம். அப்படி கூடினால் அங்கே போய் நான் கலந்து கொள்வேன். இன்னைக்கு போக முடியாது. அது இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடியவங்க உறுதியாக தான் இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி அடிக்கடி சந்திக்கிறது தான் நல்லது. இல்லாட்டா கருத்து வேறுபாடுகள் வளர்ந்து விடும். அது நல்லா தான் செஞ்சிருக்காங்க.
திருவாரூரில் மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் கட்சி ஆபீஸில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இவ்வளோ காலம் அவர் முதலமைச்சராக இருந்த காலமும் சரி, இப்போது எதிர்க்கட்சி தலைவராக ஆனதற்கு பிறகும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எது செய்தாலும், அது மாநில உரிமைகளை பாதிக்கிற விஷயமாக இருந்தாலும், மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளாக இருந்தாலும், விவசாயிகளுக்கு விரோதமான நடவடிக்கைகளாக இருந்தாலும், இவை அனைத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் கடந்த 7-8 ஆண்டு காலமாக எடப்பாடி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் ஆட்டினால் ஆடக்கூடிய தஞ்சாவூர் பொம்மையாகத்தான் இவ்வளவு காலமும் திரு எடப்பாடி அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கே தெரியும். இந்த பணம் வாங்கின பிரச்சனையை 2019 அவ்வப்போது சில எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் இந்த பிரச்சனைக்கு 100 முறை விளக்கம் கொடுத்தாச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொகுதி உடன்பாடு செய்து கொண்டு நாங்கள் போட்டியிட்ட போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் செலவுக்காக அந்த 2 தொகுதியிலே அவர்கள் கொடுத்த பணம் அது. அதை வாங்கி நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோம். நாங்கள் ஒன்றும் மறைமுகமாகவோ ஏமாற்றுகிற விதத்திலேயே அந்த இதை வாங்கலை. அது நேரடியாக அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட்டில் தேர்தல் ஆணையத்தினுடைய வரவு செலவில், இன்கம் வருமான வரித்தினுடைய வரவு செலவில் அது பூரா சேர்க்கப்பட்டிருக்கு. நாங்கள் மறைக்கணும்னு நினச்சிருந்தா மறைமுகமாக நாங்கள் ஒன்றும் அந்த பணத்தை வாங்கலை. தேர்தலுக்காக வாங்கப்பட்டது என்பது தேர்தல் செலவுக்காக திமுகவுக்கு கொடுக்கப்பட்டது. அதுலேருந்து ஒரு சிங்கிள் டீ கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு தொண்டன் கூட அதில் சாப்பிடலன்றதை என்னால் கூரையில் நின்று கூவி சொல்ல முடியும். ஆகவே இதெல்லாம் வந்து அவர் தெரியாதவர்கள், ஏதோ ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் இதை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீலகிரி மாவட்டம் முழுவதும் இன்று காலை முதல் தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீர்ப்பாசன பகுதி மற்றும் ஆறுகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. தொடர் மழையால் 100 அடி நீர்மட்டம் கொண்ட பைக்காரா அணை முழு கொள்ளளவை எட்டியது. அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு காரணமாக அணையின் 3 மதகுகளின் வழியாக வினாடிக்கு 516 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டபடி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் ஆற்றில் இறங்கவோ மீன்பிடிக்கவோ கூடாது. பாதுகாப்பு கருதி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி நீர்வள ஆதாரத்துறை எச்சரிக்கை விடுத்தது. ஊட்டி மலைப்பகுதியில் நேற்று இரவு முதல் காற்றுடன் கூடிய தொடர் சாரல் மழை பெய்து வருகிறது. பாதுகாப்பு நலன் கருதி முக்கிய டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் அடைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட வன அலுவலர் கௌதம் உத்தரவின்படி அவலாஞ்சி, ஃபைன் ஃபாரஸ்ட் மற்றும் 8th mile tree park உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் இன்று ஒருநாள் மட்டும் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நந்தம், மஞ்சுநாயக்கன்பட்டி, தோத்தம்பட்டி, மருணுத்து, கோட்டைப்பட்டி ரோடு உள்ளிட்ட பகுதி தனியார் தோட்டங்களில் சேவல் கட்டு மற்றும் பணம் கட்டி விளையாடும் சூதாட்டம் ரகசியமாக நடக்கிறது.
மஞ்சுநாயக்கன்பட்டி தென்னந்தோப்பில் திருவிழா போல் சீரியல் விளக்குகள் அமைத்து 500 பேருக்கும் மேற்பட்டோர் பெரிய அளவில் சேவல் கட்டு சண்டையும் சூதாட்டத்திலும் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ வெளியானது. இதில் சேவல் கால்களில் கூர்மையான கத்திகள் கட்டப்பட்டு சேவல் சண்டை நடத்தப்படும். சேவல் கால்களில் கத்தி இருப்பதால் ஒரு போட்டி 5 நிமிடத்திற்கு மேல் நடைபெறாது. 5 நிமிடத்தில் ஒரு சேவல் கண்டிப்பாக இறந்து விடுவது உறுதி. ஆனால் இந்த ஒரு போட்டிக்காக 1000 முதல் பல லட்சம் வரை பெட்கட்டி சூதாட்டம் ஜோராக நடக்கிறது. ஒரு நாள் நடைபெறும் சேவல் கட்டு சூதாட்டம் மூலம் கோடிக்கணக்கில் பணப்புழக்கம் நடக்கின்றது. சேவல் கட்டு மற்றும் சூதாட்டத்திற்கு கொக்கி மூலம் மின்சாரம் திருடப்படுவதும் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. இதுபோன்ற சட்டவிரோத போட்டிகளை போலீசார் தடுக்காமல் இருப்பதே விரோதங்கள் ஏற்பட்டு பழிக்கு பழி என்பது போன்ற கொலைகள் நடைபெறுகிறது. சட்டவிரோத போட்டிகள் நடத்தப்படுவதை போலீசார் தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது வேதனையாக உள்ளது என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.